வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன். தொடர்ந்து இன்றைக்கான தலைப்பு செய்திகளை பார்க்கலாம்.
கல்வி தோட்டத்தின் வழி தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு உதவிகள் தொடர்கிறது. பேரா மாநில அரசு ஒத்துழைக்கும். தமிழ் பள்ளி மாணவர்களின் கல்வி மேம்பாட்டிற்காக பேரா மாநில அரசு வழங்கிய இரண்டாயிரம் ஏக்கர் நிலத்தை கல்வி தோட்டம் நிர்வகித்து வரும் பேரா மாநில இந்தியர் கல்வி மேம்பாட்டு அறவாரியத்திற்கு பேரா மாநில அரசு ஒத்துழைப்பை வழங்கும் என்று அதன் ஆட்சிக்குழு உறுப்பினரும் இந்திய விவகாரங்களுக்கான தலைவருமான ஜத்து சிவனேசன் கூறினார்.
ஆயிரத்தி இரண்டாயிரத்தி பதிமூணில் முதல் முறையாக கொடுத்து கொடுக்கும் பொழுது அது காடு, ஒன்றுமே இல்லை அந்த இடத்துல. என்னோட தொகுதியில் தான், முக்கியம் சுங்காயில் தான். ஆனால் வந்துட்டு கூட்டுறவு சங்கத்தோட உதவியால் அது வந்து மேம்படுத்தப்பட்டிருக்கு, முழுமையாக மேம்படுத்தப்பட்டிருக்கு. இப்போது நல்ல தோட்டமாக அது மாறி இருக்குது. அதன் மூலமாக வருமானம் வந்துகிட்டு இருக்குது. ஆனால் வருங்காலத்தில் இந்த கடனெல்லாம் முழுமையாக அவங்க அடைப்பதற்கு வந்து இன்னும் ஒரு ஐந்தாண்டு தேவைப்படுது. கூட்டுறவு சங்க ச சங்கத்துக்கு அவர்கள் மட்டும் இல்லை, பேராக் மாநில அரசாங்கமும் நன்றி கடன் பட்டிருக்கு. ஏன்னா வட்டி இல்லாத முதலீட்டை அவங்க செலுத்தி அதை மேம்படுத்தியும் அவங்க அவங்க தான் செஞ்சுருக்காங்க. அதற்கு பேராக் மாநிலம் என்றென்றும் நன்றி கடன் பட்டிருக்கு. இன்னுமே வந்துட்டு இந்த ஐந்து வருடம் முடிஞ்ச உடனே அவங்களுக்கு மறு நடுவும் வரும். ஆனால் அப்பொழுது வந்துட்டு அவர்களுக்கு கடன் எதுவும் தேவைப்படாது. அந்த தோட்டம் வந்து தனிச்சையாக நின்று செயல்படும். அதில் மிக மிக முக்கியமானது நிர்வாகம் தான் நல்ல மு முக்கியமானது. இப்போ நல்ல நிர்வாகம் சார் முனியாண்டி தலைமையில் இருக்குது, தன் ஸ்ரீ வீரசிங்கம் தலைமையிலையும் நல்ல நிர்வாகம் இருக்குது. அப்போ அவங்க இதை இதை வர்ற வருமானத்தை வந்து நம்மளோட மாணவர்களோட மேம்பாட்டுக்காக முழுமையாக பயன்படுத்துவார்கள் என்று பேராக் மாநில அரசாங்கம் நம்புகிறது.
தமிழ் பள்ளி மாணவர்களின் வளர்ச்சிக்கு கடந்த ஈராயிரத்தி பதினோராம் ஆண்டு இரண்டாயிரம் நிலத்தை பேரா மாநில அரசு வழங்கியது. அந்த நிலத்தை நிர்வகிக்க கடந்த ஈராயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு பேரா இந்தியர் கல்வி மேம்பாட்டு அறவாரியம் பதிவு செய்யப்பட்டது. அதில் செம்பனை பயிர் செய்து அதன் மூலம் கிடைக்கிற வருமானம் தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு கடந்த ஈராயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. தொடக்கமாக எழுநூற்றி ஐநூறு மாணவர்களுக்கு தலா இருநூறு ரிங்கிட் வழங்கப்பட்டது. அதன் பின்னர் தமிழ் பள்ளியிலும் பயிலும் அனைத்து மாணவர்களுக்கு பயிற்சி புத்தகங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. பேரா மாநில இந்தியர் கல்வி மேம்பாட்டு அறவாரியம் அதன் செயல் திட்டத்தை மேலும் விரிவாக்க செய்ய வேண்டும். அதாவது பேரா மாநிலத்தில் இடைநிலை பள்ளியில் பயிலும் வறுமை நிலை இந்திய மாணவர்களுக்கு இதன் வழி உதவிகள் கிடைக்க வழிகாண வேண்டும் என அவர் தெரிவித்தார். தமிழ் பள்ளி மாணவர்களின் நலனுக்காக பல உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. அதற்கு ஆசிரியர்களின் பங்களிப்பு தொடர வேண்டும். அவ்வகையில் புதிய இடத்தில் கட்டப்பட்டு வந்த பங்கூர் தமிழ் பள்ளி கூடம் தடைப்பட்டுள்ளது. அதன் நிர்மாணிக்க உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்.
கரையான் தொல்லையில் பிரச்சினையை எதிர்நோக்கி வரும் ஆயிரத்தாவாரில் உள்ள கொழும்பியா தமிழ் பள்ளியை நிர்மாணிக்க நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் மற்றும் கோபியில் உள்ள தமிழ் பள்ளியை நிர்மாணிக்க பதினான்கு மில்லியன் ரிங்கிட் நிதி ஒதுக்கீட்டை மத்திய அரசு செய்துள்ள தகவலையும் அவர் குறிப்பிட்டார். இந்நிகழ்வில் பேசிய பேரா மாநில இந்திய கல்வி மேம்பாட்டு அறவாரியத்தின் தலைவர் முனியாண்டி சண்முகம் இந்த அறவாரியம் தொடர்ந்து வளர்ச்சி கண்டு வருவது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார்.
வணக்கம். நான் சண்முகம், முனியாண்டி சண்முகம், பேரா மாநில இந்தியர் கல்வி மேம்பாட்டு அறவாரியத்தின் தலைவர். இந்த கல்வி தோட்டமானது ஈராயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நடவு செய்யப்பட்டு ஈராயிரத்தி பதினைந்தில் வந்து அந்த நடவு முடிவுற்றது. அதற்கு பிறகு படிப்படியாக நாங்கள் அறுவடை செய்து கொண்டு வருகின்றோம். ஈராயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து இரண்டு ஆண்டுகள் எழுநூற்று ஐம்பது மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு தலா இருநூறு வெள்ளி வீதம் வழங்கினோம். ஈராயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஈராயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு எல்லா மாணவர்களுக்கும், தமிழ் பள்ளி மாணவர்களுக்கும் நோட்டு புத்தகம் வழங்கும் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இப்பொழுது சிறப்பாக எங்களோடு இணைந்து ஒத்துழைப்பு நல்கி கொண்டிருக்கும் மாண்புமிகு டத்தோ சிவனேசன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இது மக்களுக்கான, பேரா மாநில மக்களுக்கான, இந்திய மாணவர்களுக்கான திட்டம். இந்த திட்டத்தை வந்து மிகவும் சிறப்பாக செயல்படுவோம் என்று கூறிக்கொள்கின்றோம். நன்றி.
கல்வி தோட்டம் என்று பெயர் சூட்டப்பட்ட அந்த நிலத்தில் செம்மணி பயிர் செய்ய நிதியுதவி வழங்கியதால் அந்த பயிர் அறுவடையின் மூலம் கிடைத்த வருமானம் மாணவர்களின் தேவைக்கு பயன்படுத்தி வருவதாகவும் விளக்கமளித்தார். இவ்வாண்டு நூற்றி முப்பத்தி நான்கு தமிழ் பள்ளி மாணவர்கள் அனைவருக்கும் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரிங்கிட் செலவில் இந்த பயிற்சி புத்தகங்கள் வழங்கப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டில் மேலும் உதவிகள் வழங்கப்படும். இந்நாட்டில் வேறு எந்த மாநிலங்கள் தமிழ் பள்ளிக்கு நில ஒதுக்கீட்டை செய்யவில்லை என்பதையும் அவர் குறிப்பிட்டார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
தேசம் ஊடகத்தின் எட்டாவது அனைத்துலக ஐகான் விருது விழா. சிறந்த செய்தி ஆசிரியர், சிறந்த நிருபர், சிறந்த இணை ஊடகம், சிறந்த அச்சு ஊடகம், சிறந்த நடிகர், சிறந்த நடிகை யார்? தேசம் செய்திகள் ரேவதி குணாளன். தேசம் ஊடகம் எட்டாவது ஆண்டாக ஜனவரி பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அனைத்துலக ஐகான் விருது விழாவை நடத்தவுள்ளது.
நம்ம இந்திய சமுதாயத்துக்கு இந்த ரெக்கக்னிஷன் ரொம்ப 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 முக்கியம்.
இந்த தேச ஊடகத்தின் எட்டாவது அனைத்துலக ஐகான் விருது விழா பத்துகேவ் ஷெங்கா கன்வென்ஷன் மண்டபத்தில் இரவு ஏழு மணிக்கு நடத்தவிருப்பதாக தேச ஊடகத்தின் தோற்றுநர் தலைமை ஆசிரியர் குணாளன் மணியம் தெரிவித்தார். இவ்விருது விழாவில் பல்துறை சார்ந்த ஐம்பது பேருக்கு சாதனை விருதுகள் வழங்கப்பட உள்ளது. இதில் சிறந்த செய்தி ஆசிரியர், சிறந்த நிருபர், சிறந்த இணைய ஊடகம், சிறந்த அச்சு ஊடகம், சிறந்த நடிகர், சிறந்த நடிகை யார் என்பதை தெரிந்து கொள்ள தேசத்தோடு இணைந்தீர்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள்.
நீ பார்த்ததால் தானடி சூடானது மார்கழி, நீ சொன்னதால் தானடி பூ பூத்தது பூங்கொடி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க சூப்பர் சிங்கர் ஸ்ரீதர் சேனா பேசுறேன். வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியால என்னோட லைவ் இன் கான்சர்ட் நடக்க போகுது. அண்ட் எங்க நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆடிட்டோரியம் தான் ஸ்ரீ ஜெஃப்ரி சால் நடக்க போகுது. அண்ட் இந்த ஷோவை ப்ரொடியூஸ் பண்றது நம்ம பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ். அண்ட் இந்த ஷோல உங்களுக்கு பிடிச்ச சிங்கர்ஸான பிரியா ஜெசன் சிஸ்டர் அண்ட் தீப்தி சுரேஷ் அக்கா அண்ட் நம்ம மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ் அக்கா அண்ட் கமல் ரவீன் அண்ணா வந்து பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலா நம்ம மலேசியன் கலைஞர்கள் நிறைய பேர் இதில் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. ஸோ இது ஒரு மெமரபிளான ஒரு ஷோவாக இருக்க போகுது. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ப்ளீஸ் நீங்கள் வந்து கலந்துக்கணும். அண்ட் இந்த ஷோக்கான டிக்கெட்ஸ் கிரேட் டிக்கெட்ஸ் டாட் எம்ஒயில் இருக்கு. ஸோ மறக்காம போய் போய் புக் பண்ணிருங்க. நம்ம எல்லாருமே சேர்ந்து என்ஜாய் பண்ணலாம். Thank you so much.
கோரினால் வானம் மாறாதா, தினம் தீராமலே மேகம் தூராதா.
ஹாய் ஹலோ மலேசியா மக்களே, வணக்கம். This is me super singer Priya Jerson. வர ஜான்வரி டுவெண்ட்டி ஃபோர்த் அன்னைக்கு நம்ம மலேசியால பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் பிரசன்ட் பண்ற ஸ்ரீதர் சேனா ஃபெஸ்ட்ல உங்களை மீட் பண்றதுக்கும் உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் பாடி உங்களை என்டர்டெயின் பண்றதுக்கும் நானும் வரேன். அப்புறம் நம்ம ஸ்ரீதர் சேனா, தீப்தி சுரேஷ், பரமேஷ் அக்கா, அப்புறம் நிறைய மலேசியன் ஆர்டிஸ்டும் பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. ஸோ பயங்கரமா இருக்கும். நீங்க மிஸ் பண்ணாம எல்லாரும் வந்து கலந்து கொள்ளுங்க. நம்ம சேர்ந்து வைப் பண்ணலாம், பாடலாம், ஆடலாம், மஜா பண்ணலாம். ஸோ எல்லாரும் வந்துடுங்க. And don't forget to book your tickets from Great Tickets. So see all on January twenty fourth. Bye.
உன்னைத்தான பார்த்துக்க நான் எங்க காத்திருக்கேன், நெஞ்சு எங்கிருக்க, உன்னை பார்க்க வானத்தை தாண்டியும் வந்து என் காதல காமிப்ப நானா. என் மூச்சவன் பேச்சவன் பேர் சொல்லும் அழகவன், எனக்குள்ள கலக்குற ஆக்சிஜன் அளவன், யாரவ யாரவ ஊர் சொல்லும் ஸ்டாரவன், அவன்தான் என்னவனா.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிளேபேக் சிங்கர் தீப்தி சுரேஷ் பேசுகிறேன். வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியாவில் நடக்க இருக்கும் ஸ்ரீதர் சேனா ஃபெஸ்ட், இதில் வந்து நான் உங்களுக்காக பெர்ஃபார்ம் பண்ண போகிறேன். இது நடக்க போகிற இடம் Tan Sri Jeffrey Cheah Auditorium and the show is being produced by Paramesh Productions. Sridhar Sena, Priya Jerson, நான் அண்ட் மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ், கமல் ரவீன், இவங்க எல்லாரும் நாங்கள் உங்களுக்காக வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம். இதை தாண்டி இன்னும் நிறைய மலேசியன் ஆர்டிஸ்ட் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்துருங்க. I'm sure it's going to be a beautiful show. And உங்களுடைய டிக்கெட்ஸை கெட் டிக்கெட் டாட் எம்ஒயில் புக் பண்ணிக்கோங்க. I am super excited to perform for you all. So கண்டிப்பாக வந்துருங்க.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.